அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, சிறை தண்டனை இஸ்லாத்தில் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி குரானை முழுமையாக படித்தவர்களுக்கு வரும், ஹதீஸை முழுமையாக படித்தவர்களுக்கு வரும். ஏன்னா குரான்லையும் ஹதீஸ்லையும் சிறை தண்டனை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருப்பதாக நாம் பார்க்க முடியாது. ஆனால் இன்னைக்கு எல்லா நாடுகள்லையும் சிறைங்கிற பேர்ல ஒரு கொட்டடியை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல மனிதர்களுடைய வாழ்நாளே முடங்கக்கூடிய அளவிற்கு அவங்கள உள்ளேயே அடைச்சி வச்சு அவர்களுக்கு அங்கே சுயமரியாதை கூட இருக்காது. எந்த அளவுக்கு சுயமரியாதை இல்லாத நிலை அங்கே ஏற்படும் அப்படின்னு சொன்னாக்கா, சூழ்நிலை காரணமாக தவறு செய்கிறது சகஜமான ஒரு விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில முதியவர்களாக 60 வயசு 70 வயசு கொண்டவர்கள் கூட அங்கே உள்ள இருக்கும் பொழுது 21 வயசு 22 வயசு இளைஞர்கள் இங்கே யூனிஃபார்மை மாட்டிக்கிட்டு அந்த குற்றம் செஞ்சவர்களை ஒருமையில் பேசக்கூடிய அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்க முடியும். அப்ப சிறை தண்டனை அப்படிங்கிறது மனிதனுடைய சுய மரியாதையே எடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இஸ்லாத்தில் சிறை தண்டனை உண்டா அப்படின்ற கேள்வி நமக்கு வர்றது நியாயமான ஒரு விஷயம்தான். அப்ப இறை தூதர் அவர்களுடைய காலகட்டத்தில் சிறைங்கிறது இருந்ததா அப்படின்னா அப்படி ஒரு கட்டமைப்பு அங்கே இருந்ததா நாம் பார்க்க முடியல. அப்ப சிறையை பொறுத்த வரைக்கும் எப்ப வந்தது இஸ்லாத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது, இறை தூதரின் உற்ற தோழரான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலகட்டத்தில் சிறை உருவாக்கப்பட்டதாக வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆனால் அந்த சிறையும் எப்படிப்பட்ட தண்டனை கொண்டதாக இருந்தது அப்படின்னா, குறுகிய கால தண்டனைகள் கொண்டதாகத்தான் இருந்தது. சின்ன சின்ன குற்றங்களுக்கு பெரும்பாலும் மன்னித்து விட்டுவிடப்படுவார்கள். கொலை குற்றமே செஞ்சாலும் கூட அவர்களுக்கு ஆப்ஷன் உண்டு. அந்த கொலை செய்யப்பட்டவர்களுடைய வாரிசுகள் வந்துட்டு இவர்களை தண்டிக்கணுமா மன்னிக்கணுமான்னு முடிவெடுக்கணும். தண்டிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு மரண தண்டனை, மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னா நஷ்ட ஈடை வாங்கி கொண்டு அவங்கள விட்டுடலாம். அப்போ கொலை செய்தவர்களுக்கு கூட சிறை தண்டனை அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ள இஸ்லாம் போகவே இல்லை. திருடனாக்க என்ன தண்டனை அப்படின்னு பார்க்கும்பொழுது, திருடனா ஆணோ பெண்ணோ கையை வெட்டுங்கள் அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது. அப்போ அவங்களுக்கு கூட சிறை தண்டனைங்கிறது கிடையாது. ஆனா இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது அப்போ திருடனா கை வெட்டுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது ரொம்ப அநியாயமான ஒரு தண்டனை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரலாம். எல்லா திருட்டுக்கும் கையை வெட்ட மாட்டாங்க, அதையும் நம்ம பார்க்கணும். அடிப்படை தேவைகளுக்காக ஒருவர் திருடுவார் அப்படின்னு சொன்னா அந்த அடிப்படை தேவைக்காக திருடக்கூடியவருடைய நிலை என்னங்கிறத இஸ்லாம் இந்த இடத்துல தெளிவா பார்க்குது. அதாவது அடிப்படை வசதிகள் கூட செய்து கொடுக்காம ஒரு அரசாங்கம் இருக்குது அப்படின்னா அது அரசாங்கத்துடைய தவறு. அதனால தன்னுடைய தேவைக்காக ஒருவர் திருடுவார் அப்படின்னு சொன்னா அவருடைய கை வெட்டப்படாது. ஆடம்பரத்துக்காக திருடுறாங்க அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக அவர்களுடைய கைகள் வெட்டப்படும்.
அப்ப அடிப்படை தேவைக்காக, அத்தியாவசிய தேவைக்காக ஒருத்தர் திருடுறாருன்னு சொன்னா அவருக்கு கையும் வெட்டப்படாது, அவருக்கும் சிறை தண்டனை கிடையாது. அதே மாதிரி ஒருவர் ஆடம்பர தேவைக்காக திருடுறாருன்னு சொன்னா அவருக்கு கை வெட்டப்படும், அவருக்கும் சிறை தண்டனை கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ சிறை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உண்மையிலேயே குரான் அடிப்படையிலையும் ஹதீஸ் அடிப்படையிலையும் இல்லைங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட சிறை எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு சொன்னா, அதுதான் நம்ம முதல்லயே சொன்னோம். முழுக்க முழுக்க அது சின்ன சின்ன தவறுகள் செய்வதவர்களுக்கு, அதாவது மரண தண்டனையும் கொடுக்க முடியாம அல்லது கையும் வெட்ட முடியாத அளவிற்கு, சாட்டையாலையும் அடிக்க முடியாத அளவிற்கு சில தவறுகள் வந்து யாரும் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து என்ன செய்ய முடியும்? ஒரு குறுகிய காலம், அதாவது வாழ்நாளே முடங்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்கல்ல, வாழ்நாள் சிறை, 32 வருஷ சிறை, 70 வருட சிறை அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லாம சும்மா அவங்க திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக சிறை பிடிக்கப்படுவார்கள். அந்த சிறை வைக்கப்படக்கூடிய அந்த இடத்துல கூட அவர்களுக்கு நல்ல உணவும் கண்ணியமும் கிடைக்குங்கிறது தான் அந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அப்ப அதுக்கு பேர் சிறைச்சாலையா அப்படின்னு கேட்கலாம். சிறைங்கிறது தண்டிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, தவறு செய்தவர்கள் திருந்துவதற்கும் கூட. அப்ப அந்த இடத்துல சிறைச்சாலையில இஸ்லாமிய வகுப்புகள் நடத்தப்பட்டு நல்ல உணவுகள் கொடுக்கப்பட்டு கண்ணியமாக அந்த குற்றவாளிகளிடம் பேசும்போது அவர்களுடைய மனதில் மிகப்பெரிய மாற்றம் உருவாகும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம். ஆனால் இன்றைய சிறை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, எத்தனை முறை தவறு செய்தாலும் அவங்க சிறைக்கு போறாங்க, வெளியே வந்து மறுபடியும் அதே தவறு செய்யக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அது என்ன காரணமா இருக்குது அப்படின்னா, சிறை அப்படிங்கிறது வெறும் தண்டனைக்கான இடமா மட்டுமே இருக்கு. அங்க திருந்தக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடையாது. மன உளைச்சல்லையே கைதிகள் இருக்கிறாங்க. பொதுவாகவே குற்றங்கள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூழ்நிலை காரணமாகத்தான் நடக்குது பெரும்பாலும். அப்படி இருக்கும்பொழுது அங்க வந்து அவர்களை வந்து அட்மிஷன்கிற பேர்ல நிர்வாணப்படுத்துறது, அதுவும் ஒரு ஜனநாயக தேசத்துல இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாத ஒரு விஷயம். அவங்களை நிர்வாணப்படுத்தி அவர்களுடைய உடல் உறுப்புகளை தொட்டு பார்த்து செக் செஞ்சு அதுக்கப்புறம் அங்கிருந்து அவங்களை உள்ள அனுப்பி அவங்க உள்ள இருக்கிற நாள் எல்லாமே ஒருமையில பேசி, அதுவும் கண்ணியம் இல்லாம வாடா போடான்னு பேசி, வயசு வித்தியாசம் இல்லாம அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஓய்வே இல்லாம அவங்கள உழைக்க வைக்கிறது இருக்குது இல்லை. அதிகாரிகளை பார்த்தாலே எழுந்திருச்சு நிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். இரவு முழுக்க நம்ம தூங்கும் போது எப்படி தூங்குவோம்? விளக்கெல்லாம் அணைச்சிட்டு ஒரு நைட் பல்ப் போட்டுக்கிட்டு அப்படிதான் தூங்குவோம். ஆனால் சிறைச்சாலையில ஒரு கிட்டத்தட்ட பல வருடங்கள் இருக்கக்கூடிய ஒரு கைதியுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இரவு நேரத்துல கூட நல்ல இருட்டுல, அந்த கும் இருட்டுல எல்லாம் தூங்க முடியாது.
அப்ப ஒருமையில பேசி கண்ணியமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்களுக்கு சரியான தூக்கம் கொடுக்காம சாப்பாடுங்கிறது வாயில வைக்க முடியாத அளவிற்கு இருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, தப்பு செஞ்சாங்கல்ல, தண்டனை அனுபவிக்கட்டும் அப்படின்னு. இப்படிப்பட்ட தண்டனைகள் மனிதர்களை திருத்தாது. மன உளைச்சலுக்கு அவர்கள் உள்ளாகி அவர்களுக்கு மனநல பாதிப்பு ஏற்படும், அல்லது அவங்களுடைய மனசு ஒரு வறட்டு நிலைக்கு போயிடும். அதன் காரணமா அவர்கள் திருந்த மாட்டாங்க, திரும்ப திரும்ப தவறு செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அதனாலதான் தவறு செஞ்சு ஜெயிலுக்கு போய் வெளியே வரவங்க திரும்பவும் தவறு செய்யக்கூடிய நிலைகள்லாம் வருதுன்னு நம்ம பார்க்குறோம். இஸ்லாமுடைய அந்த சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிறைச்சாலையை பற்றி அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பேசலை அப்படின்னு சொன்னாலும் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய காலகட்டத்தில் சிறைச்சாலை அமைக்கப்பட்டது உண்மை. ஆனால் அது குறுகிய கால தண்டனையாகத்தான் இருந்தது, மாத கணக்கு அவ்வளவுதான். அந்த இடத்துல அவர்களுக்கு நல்ல உணவும் தேவைப்பட்டா உடையும் கொடுத்து கண்ணியமாக அவர்களுக்கு இஸ்லாமிய வகுப்புகள் நடத்தப்பட்டு மன உளைச்சல் இல்லாதபடி அவர்கள் பார்த்து கொள்ளப்பட்டு அவர்கள் திருந்தி வெளியே வரக்கூடிய நிலைக்குத்தான் அன்றைய காலகட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சிறைச்சாலையை உருவாக்குனாங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக சிறைச்சாலைங்கிறது தேவைப்பட்டால் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அது துன்புறுத்தக்கூடிய ஒரு கொட்டடியாக மனிதர்களுடைய சுய மரியாதையை கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு நிலையில் அது இயங்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.